தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களை அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். கர்த்தரை துதிக்கலாமா? எல்லாரும் சேர்ந்து ஒரு மனதாக ஆமேன். இதயம் யாருக்கு தெரியும், என் வேதனை யாருக்கு புரியும், என் தனிமை என் சோர்வுகள் யார் என்னை தேற்றுவார், யார் என்னை தேற்றுவார், யார் என்னை தேற்றுவார், யார் என்னை தேற்றுவார். என் இதயம் யாருக்கு தெரியும், என் வேதனை யாருக்கு புரியும், என் தனிமை என் சோர்வுகள் யார் என்னை தேற்றுவார், யார் என்னை தேற்றுவார், யார் என்னை தேற்றுவார், யார் என்னை தேற்றுவார். நெஞ்சின் நோகங்கள் அதை மிஞ்சும் பாரங்கள், நெஞ்சின் நோவுகள் அதை மிஞ்சும் பாரங்கள், தஞ்சம் இன்றியே உள்ளம் ஏங்குதே, தஞ்சம் இன்றியே உள்ளம் ஏங்குதே, உள்ளம் ஏங்குதே. என் இதயம் யாருக்கு தெரியும், என் வேதனை யாருக்கு புரியும், என் தனிமை என் சோர்வுகள் யார் என்னை தேற்றுவார், யார் என்னை தேற்றுவார், யார் என்னை தேற்றுவார், யார் என்னை தேற்றுவார். என் இதயம் யாருக்கு தெரியும், என் வேதனை யாருக்கு புரியும், என் தனிமை என் சோர்வுகள் யார் என்னை தேற்றுவார், யார் என்னை தேற்றுவார்.
என் இதயம் யாருக்கு தெரியும்? என் வேதனை யாருக்கு புரியும்? என் தனிமை, என் சோர்வுகள் யார் என்னை தேற்றுவா? யார் என்னை தேற்றுவா? அன்பு தகப்பனே, இருதயம் நொறுங்கி போன உள்ளத்தில், இருதயம் வேதனைப்படுகிற சூழ்நிலையில வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தேவன் இந்த நாளில் ஆறுதலை கட்டளையிடுவீராக. இருதயங்களை அறிகிறவர் எங்களை ஆளுகை செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே நம்ம வாசிக்கும்படியாக ரோமருக்கு எழுதின நிருபம் 8ஆம் அதிகாரம் 27வது வசனம். ஆவியானவர் தேவனுடைய சித்தத்தின்படியே பரிசுத்தவான்களுக்காக வேண்டுதல் செய்கிறபடியால் இருதயங்களை ஆராய்ந்து பார்க்கிறவர் ஆவியின் சிந்தை இன்னதென்று அறிந்திருக்கிறார். வாசித்து கேட்ட இந்த வேத பகுதியில் ஆண்டவராகிய தேவன் எப்படிப்பட்டவராய் இருக்கிறார் என்றால், இருதயங்களை ஆராய்ந்து பார்க்கிறவர் ஆவியின் சிந்தனை இன்னதென்று அறிந்திருக்கிறார். நம்முடைய இருதயத்துக்குள் என்ன நடக்கிறது என்பது நமக்கு மாத்திரம்தான் தெரியும். ரெண்டாவது, நம்முடைய இருதயத்தில் இருக்கிற எல்லா காரியங்களையும் தெள்ளத் தெளிவாக யாருமே சொல்லாமல் நல்லபடி அறிந்து வைத்திருக்கிறவர் நம்முடைய ஆண்டவராகிய கர்த்தர். உங்கள் இருதயத்துக்குள்ளே கவலை இருக்கலாம், உங்கள் இருதயத்துக்குள்ளே போராட்டம் இருக்கலாம், உங்கள் சிந்தனையிலே ஒரு விடுதலை இல்லாமல் இருக்கலாம், உங்கள் ஆவியிலே ஒரு கலக்கம் இருக்கலாம். இன்னும் சொல்ல போனால் உங்கள் இருதயத்துக்குள்ளே உங்கள் சிந்தனைக்குள்ளே இருக்கிற நீங்கள் சந்திக்கிறதான பிரச்சனைகளை யார்கிட்டையுமே சொல்லவே முடியாது. என்னை சொன்னால் என்னை தப்பாக கூட எண்ணுவாங்க. அதனால் என் இருதயத்தில் இருக்கிற வியாகுலங்களும் என் இருதயத்தில் இருக்கிற என்னுடைய பிரச்சனைகளையும் யார்கிட்டையுமே சொல்ல முடியாத அளவுக்கு நான் மிகவும் வேதனைப்பட்டு வியாகுலப்பட்டு கலங்கி நின்று கொண்டிருக்கிறேன், பயந்து நின்று கொண்டிருக்கிறேன். நான் சொன்னால் கூட யாரும் என்னை நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு எனக்கு சிந்தனையில் போராட்டங்கள் இருக்கிறது, வேதனைகள் இருக்கிறது என்று சொல்லி நீங்கள் ஒருவேளை உங்கள் இருதயத்துக்குள் இருக்கிற பலவிதமான வியாகுலங்களை நீங்கள் வைத்து கொண்டு இந்த நாட்களில் கலங்கி கொண்டு நீங்கள் வாழ்கிறீங்கன்னா, ஸ்தோத்திரம், ஆண்டவராகிய தேவன் நம்முடைய இருதயத்தை அறிஞ்சிருக்கிறார்.
நம்முடைய இருதயத்தை ஆண்டவருக்கு முன்னால் மறைக்கவே வேண்டாம். உங்கள் உள்ளத்துக்குள்ளே நீங்கள் எந்த காரியங்களை குறித்து பயந்து சோர்ந்து கலங்கி அவன் வெளியே சொல்ல முடியாது, யார்கிட்டையும் இதுக்கு போய் தீர்வும் கேட்டாலும் நம்மளை எவ்வளவு தப்பாக நினைப்பாங்க, நான் எப்படி ஒரு மனுஷங்கிட்ட போய் இந்த பிரச்சனையை சொல்லி நான் தீர்வு காண்பேன் என்று சொல்லி நீங்கள் அஞ்சி கொண்டு உங்களுக்குள்ளேயே இதை வச்சு நீங்கள் பல நாட்களாக அப்படியே சுமந்து சுமந்து உங்கள் இருதயம் வெடித்து போகிறது போல் இருக்கிறதுன்னு சொன்னால், நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன், நம்முடைய இருதயத்தின் சிந்தனைகளை அறிந்திருக்கிற ஒரு தெய்வம் இருக்கிறார். அந்த தேவன் அண்டையில் போய் நம்ம இருதயத்தில் இருக்கிற எல்லா வேதனையும் அவர்கிட்ட சொல்லணும். நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் போய் ஒரு கதவை அடைத்து கொண்டு ரூமை அடைச்சிக்கிட்டு உள்ளே உட்காந்து ஓ என்று அழுது, இயேசுவே என் இருதயத்தில் இதெல்லாம் இருக்குது மறைக்காமல் அப்படியே நீங்கள் அழுது சொல்லி பாருங்கள். உங்கள் இருதயத்தில் இருக்கிற வியாகுலங்கள் எல்லாம் உங்களை விட்டு ஆண்டவர் நீக்கி போடுவார். பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரம் 7வது வசனம் சொல்லுகிறது, அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்து கொள்ளும் என்று அங்கே அப்போஸ்தலன் சொல்லுகிறதை பார்க்கிறோம். எப்போ அந்த இருதயத்தின் சிந்தனைகளையும் இருதயத்தின் நினைவுகளையும் எப்போ ஆண்டவர் காப்பாரா அந்த தேவ சமாதானத்தினால? வேதம் சொல்லுகிற முந்தின வசனத்தை படித்து பாருங்க. நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். பார்த்தீங்களா? அப்போ நம்ம இருதயத்துக்குள்ளே இருக்கிற வியாகுல வேதனைகளை நீங்கள் தைரியமாக மனுஷங்கிட்ட சொல்கிறதுக்கு உங்களுக்கு பயம் இருக்கும். உங்களை ரொம்ப நீங்கள் ஒரு மதிப்பு மிக்க ஆளாக இருக்கலாம், அல்லது ஒரு உயர்ந்த ஸ்தானத்தில் அநேகரால் பார்க்கப்பட்டிருக்கலாம். உங்கள் மனைவிட்ட கூட சொன்னால் அவங்க தப்பாக புரிஞ்சுக்கிடுவாங்க. கணவன்கிட்ட சொன்னால் நீ இப்படி இருக்கியா அப்படின்னு யோசிச்சிருவார். அதனால் பிள்ளைகள்கிட்ட சொல்ல முடியலை, பெற்றோர்கிட்ட சொல்ல முடியலை. வாலிப பிள்ளைங்களா இருக்கிறீங்கன்னா நீங்கள் உங்கள் பிரச்சனையை உங்கள் பெற்றோர்கிட்ட சொன்னால் தப்பாக புரிஞ்சுக்கிடுவாங்க. சொல்ல முடியாமல் உள்ளே வச்சு அடக்கி அடக்கி நெஞ்சு வலி வந்து சரீரம் பலவீனப்பட்டு ராத்திரி தூக்கம் இல்லாமல் இப்படி ஒரு டிப்ரெஷனுக்கு நேராக நீங்கள் தள்ளப்படுறீங்களா? இன்றைக்கி ஆண்டவர்கிட்ட போய் அழுங்க, எல்லா வியாகுலத்தையும் கொட்டுங்க, எல்லாத்தையும் சொல்லுங்க. அதான் சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் விண்ணப்பத்தோடு கூடிய ஜெபத்துடனும் அவன் ஸ்தோத்திரத்துடனே கூடிய ஜெபத்துடனும் வேண்டுதலும் தேவனுக்கு தெரியும். அவர்கிட்ட போய் சொல்லுங்க. அவன் இருதயத்தை அறிஞ்சு நம்மளை இருதய வியாகுலத்திலிருந்து நம்மளை விடுதலையாக்கி சமாதானமாக நம்மளை வாழ வைப்பார். நம்பிக்கையோடு முன்னேறுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். ஜெபிக்கிற நல்ல பிதாவே, எங்கள் இருதயத்துக்குள் நிறைய வியாகுலங்கள், வெளியே சொல்ல முடியாத வேதனைகளோடு எத்தனை பிள்ளைகள் ஆண்டவரே உள்ள வச்சு அடக்கி அடக்கி என்ன செய்வதுன்னு தெரியாமல் அழுது கொண்டிருக்கிற, புலம்பிக் கொண்டிருக்கிற தகப்பனே, அப்பா, அப்படி வேதனைப்படுகிற வியாகுலப்படுகிற பிள்ளைகள் இன்றைக்கு உங்கள் நாமத்தினால அவங்க விடுதலை பெறட்டும். தேவ சமாதானம் அவங்க இருதயத்தின் நினைவுகளையும் சிந்தனைகளையும் காக்கும்படி, இருதயங்களை அறிகிறவர் ஆவியின் சிந்தனை இன்னதென்று அறிந்திருக்கிறேன் என்று சொன்ன தேவன் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலையும் அப்படி ஒரு சமாதானத்தை இன்றைக்கு கொடுத்து ஆசீர்வதித்திடணும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.